வணக்கம், இது உங்கள் ஸ்டோரி டைம் சேனல். இது வருடம் 1950. தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடற்கரை வீதியில் இருந்து சற்று அகலத்தில் அமைந்துள்ள அத்திப்பட்டி என்ற சிறிய கிராமம் இன்று பரிதாபமாக ஓர் மர்மம் மூடிய பாழடைந்த நிலமாக மாறியிருக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் அது மிகவும் வாழ்வும் வரலாறும் நிறைந்த ஒரு ஊராக இருந்தது. 1950களில் அத்திப்பட்டி ஒரு செழிப்பான விவசாய கிராமமாக இருந்தது. பசுமை விரிந்த வயல்கள், கோடைக்காலத்திலும் வறட்சியின்றி ஊறும் குளங்கள், வெண்மையான கோயில்கள், புத்திசாலியான மக்கள், கூட்டு வாழ்வு இவை அனைத்தும் அந்த ஊரை தனித்துவமாக மாற்றியது. இந்த ஊரில் ஆதிகாலத்தில் இருந்து இருந்த பண்டைய சிவன் கோயில், ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழா கிராம மக்களை மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள ஊர்களிலிருந்தும் பெரும் திரளாக மக்கள் வரச் செய்திருந்தது. ஆனால் 1970களுக்குப் பிறகு நிலநடுக்கம், தொடர்ச்சியான வெள்ளப்பெருக்குகள், இயற்கை மாற்றங்கள், அரசு உதவி குறைவாக வருவது மற்றும் வேலைவாய்ப்பு வாய்ப்புகள் இல்லாமை ஆகியவை இந்த ஊரை மெதுவாக வீழ்ச்சியடையச் செய்தன. மக்கள் நகரங்கள் நோக்கி இடம்பெயர ஆரம்பித்தனர். முதலில் இளைஞர்கள், பின்னர் குடும்பங்களாக. பஞ்சாயத்து நிர்வாகம் பலவீனமானதும் கிராமத்தின் அடிப்படை வசதிகள், பள்ளி, மருத்துவம், குடிநீர் போன்றவை இயங்காத நிலைக்கு தள்ளப்பட்டது. வெறும் 20 ஆண்டுகளில் அந்த ஊர் சத்தமின்றி காலியானது. இன்று அந்த இடத்தில் நமக்கு கிடைப்பது முற்றிலும் இடிந்த வீடுகள், சாய்ந்த சுவர், பாழடைந்த கோயில்கள் மற்றும் இயற்கையின் பிடியில் மறைந்து கொண்டிருக்கும் ஓர் உணர்வும் மர்மமும் தான். ஆனால் அத்திப்பட்டியை உண்மையில் மர்மமாக்கியது இதுவல்ல. மக்கள் வெளியேறிய பிறகு அந்த ஊரைச் சுற்றி பல வதந்திகள் உருவாகத் தொடங்கின. சிலர் இரவில் அறியாத ஒலிகள் கேட்பதாக கூறினர். சிலர் சுடுமண் வீடுகளுள் வெளிச்சம் தெரிகிறதென்று சாட்சி கூறினர். இதனால் அப்பகுதி மக்கள் அந்த ஊருக்கு செல்லவே பயப்படுகிறார்கள். அதே சமயம் வரலாற்று ஆர்வலர்கள் மற்றும் யூடியூப் பயணிகள் அந்த ஊரை ஆய்வு செய்து அதன் மர்மங்களை வெளிச்சம் போட முயற்சி செய்கிறார்கள். சிலர் அந்த ஊர் ஒரு சோதனை கிராமமாக அரசு திட்டத்தால் உருவாக்கப்பட்டது என்றும், சிலர் அந்த இடத்தில் நாசம் விளைவித்த பரபரப்பான சம்பவம் நடந்ததாகவும் கூறுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத நிலையில் அத்திப்பட்டியின் கதைகள் அனைத்தும் உண்மை மற்றும் கற்பனை இரண்டின் சமநிலையை பிரதிபலிக்கின்றன. ஒரு காலத்தில் ஆன்மீகம் மலிந்த வாழ்வு செறிந்த கிராமம் இப்போது ஒரு பூட்டிய கதவுகளால் சூழப்பட்ட மர்ம உலகமாக மாறியுள்ளது.
இது மாதிரி கிராமங்கள் தமிழகத்தில் பல இருக்கலாம். ஆனால் அத்திப்பட்டியின் கதையில் ஒரு விதமான உணர்ச்சி, ஒரு சோக நூலின் அசையாத பக்கம் இருக்கிறது. இன்றைய நவீன உலகத்தில் நம்மால் தவிர்க்கப்பட்ட அந்த பழைய வாழ்க்கை முறையின் நிழல்தான் அத்திப்பட்டி நமக்கு ஒரு முக்கியமான பாடமாக இருந்து வருகிறது. வளர்ச்சி மட்டுமல்ல, வேளாண்மை, வாழ்க்கை, மரபு மற்றும் பகிர்வு என்பவற்றையும் நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்கான நினைவூட்டலாக. அத்திப்பட்டியின் மர்மக் கதை உண்மையோ, புராணமோ, பயமோ அல்லது வரலாறோ, இது ஒரு முற்றிலும் தமிழ் கிராமத்தின் உணர்வான அழகையும் அவலத்தையும் சுமக்கும் கதையாக இருக்கிறது. அத்திப்பட்டி என்ற கிராமம் நாகப்பட்டினம் திருவாரூர் மண்டலத்தில் இருக்கலாம் என்று சில தகவல்கள் சூட்செய்திகள் மற்றும் சமூக வலைப்பின்னல்களில் காணப்படுகின்றன. ஆனால் இதற்கான அதிகாரப்பூர்வ ஆதாரம் பலமாக இல்லை. அந்த காலத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கு வசித்து வந்தனர். கோயில் திருவிழாக்கள், கூட்டு விவசாயம், கூட்டு சமையல், ஆள் கொண்ட வாழ்க்கை அந்த கிராமத்தை வாழ்வும் வீரவுமாக வைத்திருந்தது. ஆனால் 1970களுக்குப் பிறகு அனைத்தும் மாறத் தொடங்கியது. தொடர்ச்சியான வெள்ளங்கள், நிலச்சரிவுகள் மற்றும் அரசு தரப்பிலிருந்து கிடைத்த போதிய ஆதரவு இல்லாததால் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கைவிட்டு வேறு ஊர்களுக்கு இடம்பெயர ஆரம்பித்தனர். வேலைவாய்ப்பு இல்லாதது, கல்வி வசதிகளின் குறைவு மற்றும் சுகாதார வசதிகள் இல்லாமை போன்ற காரணங்களும் இந்த இடைவெளிக்கு காரணமாக அமைந்தன. அத்திப்பட்டியிலிருந்து வெளியேறிய பல குடும்பங்கள் தஞ்சாவூர், திருச்சி, சென்னை போன்ற பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தனர். எப்போது அந்த இடம் திரும்பவும் வாழ்வு பெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தும் மக்கள் திரும்பி வரவில்லை. இன்று அத்திப்பட்டி கிராமம் ஒரு பாழடைந்த பூமியாக மாறிவிட்டது. அங்கு உள்ள வீடுகள் பெரும்பாலும் இடிந்து விழுந்துவிட்டன. சில கோயில்கள் மூடப்பட்டுவிட்டன. ஒரு காலத்தில் ஆன்மீக ஊராக விளங்கிய அந்த கிராமம் இன்று யாரும் நுழைய தயங்கும் இடமாக மாறிவிட்டது. மக்கள் இடம்பெயர்ந்த பிறகு அந்த ஊரைச் சுற்றி மர்மங்கள் எழத் தொடங்கின. சிலர் இரவு நேரத்தில் அந்த பகுதியில் ஒலிகள் கேட்கின்றன என்றும், சில இடங்களில் அறியாத ஒலிகள் தெரிகின்றன என்றும் கூறுகிறார்கள். இந்த உண்மைகள் நிகழ்வுகளா அல்லது மக்கள் மனங்களில் உருவான பயங்களா என்பதை தீர்மானிக்க இயலாது. ஆனால் அந்த ஊர் மறைந்த பின்னும் அந்த இடத்தின் நினைவுகள் மட்டும்தான் எஞ்சியுள்ளன. இன்று வரலாற்று ஆர்வலர்கள் மற்றும் யூடியூப் பயணிகள்தான் அத்திப்பட்டி கிராமத்தை மீண்டும் உலகுக்கு அறிமுகப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். பழமையை வைத்திருக்கும்போது அதன் மீது கவனம் செலுத்தாத நாம் இப்போது ஒரு மர்மமாய் சிந்திக்கிறோம். இந்த ஊர் ஏன் உண்மையில் வெறிச்சோந்தது என்ற கேள்விக்கு பதில் தேடும் முயற்சியில் நாமும் ஒரு பயணமாக இருக்கிறோம். ஒரு நாள் அந்த ஊர் மீண்டும் உயிர் பெறும் நாள் வரும் என்ற நம்பிக்கையோடு அந்த மர்மமாய் மறைந்த அத்திப்பட்டியின் கதை நம்மை திகைத்து நிற்க வைக்கிறது. அத்திப்பட்டி என்ற கிராமம் நாகப்பட்டினம் திருவாரூர் மண்டலத்தில் இருக்கலாம் என்று சில தகவல்கள் சுற்செய்திகள் மற்றும் சமூக வலைப்பின்னல்களில் காணப்படுகின்றன. ஆனால் இதற்கான அதிகாரப்பூர்வ ஆதாரம் பலமாக இல்லை. இங்கு முக்கியமான கோயில்களில் ஒன்று அத்திப்புலியூர் சிடம்பரேஸ்வரர் என்னும் சிவன் கோயில் உள்ள அத்திப்புலியூர் உள்ளது. இது நாகப்பட்டினத்திலேயே விளாதின் அருகில் கில்வேலூர் நடுவில் உள்ளது.
மேலும் இந்த வீடியோவை நாகப்பட்டினம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை பார்த்தது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் வர சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.